இந்த வண்டி வந்து தார் ஜீப்பு 2024 லாஸ்ட்டு. எடுத்ததுலேருந்து ஒரு சர்வீஸு 10,000 கிலோமீட்டர் போயிருக்கு. அடுத்த சர்வீஸு 18,000 கிலோமீட்டர் போயிருக்கு. போகலை, இன்னும் போகலை. தார் ஜீப்பு பாண்டிச்சேரி நம்பரு. யாராவது தேவைப்பட்டால் கூப்பிடுங்க. பாண்டிச்சேரி நம்பரில் இருக்குது. ஓனர் வந்து ஒரே ஓனர் தான். வண்டி அருமையாக இருக்கும். காட் டாப் வண்டி. 2 வீலர் டிரைவிங்கு, 4 வீலர் கிடையாது, 2 வீலர் டிரைவிங்கு. யாராவது தேவைப்பட்டால் கூப்பிடுங்க. தேனியிலேருந்து முருகன், அண்ணாமலை கார்ஸு. வண்டி தேனியிலே பார்க்கலாம். பாண்டிச்சேரி நம்பரு, தேனியிலே பார்க்கலாம். தேவைப்பட்டால் கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம். தேனியிலேருந்து முருகன். இந்த வண்டி வந்து தார் ஜீப்பு 2024 லாஸ்ட்டு. எடுத்ததுலேருந்து ஒரு சர்வீஸு 10,000 கிலோமீட்டர் போயிருக்கு. அடுத்த சர்வீஸு 18,000 கிலோமீட்டர் போயிருக்கு. போகலை, இன்னும் போகலை. தார் ஜீப்பு பாண்டிச்சேரி நம்பரு. யாராவது தேவைப்பட்டால் கூப்பிடுங்க. பாண்டிச்சேரி நம்பரில் இருக்குது. ஓனர் வந்து ஒரே ஓனர் தான். வண்டி அருமையாக இருக்கும். காட் டாப் வண்டி. 2 வீலர் டிரைவிங்கு, 4 வீலர் கிடையாது, 2 வீலர் டிரைவிங்கு. யாராவது தேவைப்பட்டால் கூப்பிடுங்க. தேனியிலேருந்து முருகன், அண்ணாமலை கார்ஸு. வண்டி தேனியிலே பார்க்கலாம். பாண்டிச்சேரி நம்பரு, தேனியிலே பார்க்கலாம். தேவைப்பட்டால் கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம். தேனியிலேருந்து முருகன்.